பொறுமை கையாளாத தேன் வளர்க்கவே முடியாதுங்க. நீங்கள் பொறுமை இல்லாத ஆளாக இருந்ததுன்னா அது உங்களை பொறுமை பண்ணிடு. எத்தனை நாளைக்கு கொட்டு வாங்குவீங்க? அதனால் பொறுமையாக இருக்கணுங்க. பாருங்க, அவர் விண்வெளிக்கு போகிற மாதிரி களத்துக்கெல்லாம் மாட்டிருக்கு.
அதெல்லாம் இவ்வளவு போட்டிருக்காரு சார். நம்ம இவ்வளவு போடாம நின்று இருந்தா அப்படிலாம் கொட்டலை இல்ல.
அப்போ அவரோட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாயிட்டீங்கன்னு அர்த்தம்.
அப்படி இல்லை சார்,
அது அப்படித்தான் தைரியம் வந்துருச்சு அவரோட.
தைரியம்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
இது நாள் வரைக்கும் தேனீக்களை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சிருந்தீங்களோ அது பூராமே பொய்ன்னு தெரிஞ்சிருச்சா? கொட்டு பயந்துருவோம், கொட்டிரு.
ஐயா, ஆமா,
எந்த சூழ்நிலையில அது கொட்டும் அது மட்டும் தெரியும்.
கூடாது.
கோவமாக போய் தேனீக்களை தொட்டிங்கன்னா கொட்டுமுங்க.
நம்ம கோபமா இருந்தாவா
ஆமாம், நம்ம உணர்வை தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வீட்டில் சண்டை கட்டிட்டு அங்கே போனாங்கன்னா அதை விட பெரிய சண்டை ஆயிரும்.
அடுத்தது வந்து நீங்கள் வந்து பாப்புலேஷன் ஜாஸ்தி இருக்கிற கூட்டம் போய் அதிகமாக திறந்து வந்தீங்கன்னா கொட்டு.
இல்லை உள்ளே இருக்கு.
ஏதாவது எதிரிகள் இலக்கு தாக்குதலுக்கு இலக்காயிருக்கும். நீங்கள் குச்சி வச்சு குத்துறது, கல்லை வச்சு அடிக்கிறது, இல்லை எறும்பு வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் ஈ கோவமாக இருக்குன்னு கொட்டுங்க. பொதுவாக வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புகையடிக்கிற மிஷின் வாங்கிக்கணுங்க. ஆனால் இன்னைக்கு மாதிரி எல்லா நேரம் இருக்காது.